தமிழ்நாட்டு மக்களே வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்க கொசுவை பூரா விரட்டணும். அரசு எவ்வளவோ போராடி கொசுவை விரட்ட முடியல. விரட்ட முடிஞ்சா? கிராமத்தில் கூட கொசு கம்மி, சிட்டிக்குள்ளே அளவத்தில்லாத கொசுவாக இருக்குது. இது உங்களுக்கே தெரியும். கொசுவை விரட்டுறதுக்கு அரசு தேவையில்லை. தமிழ்நாட்டு மக்கள் ஒத்துழைச்சாலே கொசுவை பூரா விரட்டிடலாம். எப்படின்டா, வீட்டுக்கு முன்னாடி வெளிப்பக்கம் குட் நைட் ஒரு காயில் வாங்கி மாட்டி நைட்டில் ஓட்டி விட்ருங்க. எல்லா மக்களும் வீடு தவறாமல் மாட்டணும். பிரதமர் சொன்னார், எல்லா பேரும் ஃபோனில் லைட்டை காட்டினீங்களா? அதனால் தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம், என்ன கிடைச்சு? உண்மை கிடைக்கல. இது வந்து தமிழ்நாட்டுக்கே நல்லது. கொசுப்பத்தியை மாட்டி நைட்டு ஃபுல்லாக எல்லா வீட்லேயும் ஓட விட்டிங்கன்னா கொசு ஓடி போயிடும் எல்லாம். நான் மொத்தம் தமிழ்நாட்டை விட்டு ஓடிடும். உண்மையா? ஒரு வீட்டுக்கு ஒரு காயில் 70 ரூபா 75 ரூபா வருமா? மிஷினோடு சேர்த்தா 100 ரூபா வைங்க. ஒரு மாதம் ஃபுல்லாக ஓடும். எந்த தொல்லையும் இல்லையில. உண்மை தானே? எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் இது. அரசு செய்ய மாட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு செலவைக்க, அம்மாவுக்கு செலவைக்க, உங்களுக்கு அதான் வேலை. மக்களை பற்றி சுத்தமாக கவலையே கிடையாது. நாட்டுக்குண்டு எந்த நல்லதும் செய்ய மாட்டாங்க. தோட வாங்க, இந்த மாதிரி எத்தனையோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க. மொத்தம் உங்களை வச்சு அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
நல்லா யோசிங்க. ஏதாச்சும் நல்ல திட்டம் பண்ணுறாங்களா சொல்லுங்கள். 1000 ரூபா கொடுக்குறாங்க, 500 ரூபா கொடுக்குறான்றீங்க. ஒரு கேஸில் மாதம் 800 ரூபா வசூல் பண்ணுறாங்க. அதே வருஷத்துக்கு 10,000 வசூல் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன லாபம்? உங்க எதுவும் செய்ய முடியுமா? உங்களை ஏமாற்றி அவங்க பொழைக்கிறாங்க. சரியா? அடுத்து நம்ம நாட்டில் தண்ணி பற்றாக்குறை. தமிழ்நாட்டில் தண்ணி ரொம்ப பற்றாக்குறை. இந்தியாவில் உலகத்தில் நிறையா இருக்குது, இருந்தாலும் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குல்ல. தண்ணி நம்ம நாட்டில் உருவாகணும்டா மரங்கள் அதிகமாகணும். நீங்கள் காசு கொடுத்து வாங்கவே தேவையில்லை. மாங்காய் பழத்தை தின்றுட்டு ஒரு இடத்துல போட்டு விட்டு அதே முளைச்சிரும். வேப்ப முத்தை கொஞ்சம் அள்ளி போட்டுவிட்டு அதான் முளைச்சிரும். இந்த மாதிரி மரங்களை உருவாக்கணும். இப்போ மரம் இல்லாத இடத்துல தண்ணி ஊற்றி விடுங்க. இப்போ கூட்டினா ஒரு 10 நிமிஷத்தில் காஞ்சிரும். மரம் இருக்க இடத்துல தண்ணி ஊற்றுங்க, லேட்டாக காயுதா? இந்த மாதிரி மழை பெஞ்சா அந்த தண்ணியை வேகமாக உறிஞ்சாது, அந்த நிழல் படுதுல. அதனால் மரத்தில் ஒரு நன்மை இருக்குது. என்ன நன்மைண்டா, மழை பெஞ்சோன்னா தண்ணியை வேகமாக இழுக்கும். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பவர்ஃபுல் அது சக்தி இருக்குது அந்த மரத்துக்கு. தண்ணி இழுக்குதுன்னா நல்ல தண்ணியத்தை இழுக்கும், உண்மை தானே? இப்போ மரம் இழுக்குதுன்னா தேங்காய் பூமியிலேருந்து தானே தண்ணி போகுது, அதில் எவ்வளோ சத்து இருக்குன்றீங்க. மாங்காய், கொய்யாக்காய், அதில் பூராமே தண்ணி இருக்குது. இந்த மாதிரி பல வகையில் பூராமே தண்ணி இருக்குல்ல. தண்ணி எங்கேருந்து வந்துச்சு? பூமியிலேருந்து தானே இழுச்சு. அந்த மரத்துக்கு இழுக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. அதேமாதிரி தண்ணி இல்லைண்டா, அதேமாதிரி அந்த மரத்தில் இருக்க தண்ணி பூரா திருப்பி கீழே இறக்கிறதுக்கு சக்தி இருக்குது. நல்ல சத்தான தண்ணி இழுத்து சத்தான தண்ணியை திருப்பி பூமிக்கே கொடுக்கும். அப்போ பூமிக்கு உரமாகும்.
சரியா? மரத்தினால பெரிய பெரிய நன்மை இருக்குது. பூமி வேகமாக காயாது. உடல் நிறைய மரம் இருந்தால் உடல் சூடேறாது, நோய் குறையும். மரத்தினால பல வகை நன்மை இருக்குது. பல வகை மரம் நட்டோம்னா எத்தனையோ பறவை விவசாயத்தை பூரா அழிக்குதுன்றீங்க. அது ஏற இல்லாமல் தானே அழிக்குது. இப்போ எப்படி திருடே வந்து நம்ம வீட்டில் வந்து களவாண்டு போகிறேன்? ஏன் களவாண்டுறான்? வகுத்து பசி. அதே மாதிரி தான் பறவையும். அதுக்கு தேவையான உணவு கம்மாயிலையோ ஒரு மலையிலையோ ஒரு காட்டு பக்கத்துலையோ இருந்தால் அங்கே சாப்பிட்டு அது பாட்டு போயிடும். மேலேருந்து பழம் கீழே விழுகுது, ஒன்றா ரெண்டு, ஒரு எறும்பு சாப்பிடும், ஒரு காக்கா சாப்பிடும், இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடும். அந்த பழ வகையில் தேன் உருவாகும். இந்த மாதிரி நிறையா நன்மை இருக்குது. மரத்தை உருவாக்கணும். மழை நீர் சேமிக்கணும் சேமிக்கணும்னு எல்லா வாகனத்திலும் எழுதிருக்கீங்க. யாராச்சும் இது வரைக்கும் சேமிச்சிங்களா? சேமிக்கலை. இது அரசியல்வாதி செய்யலாம்ல. மழை பெய்கிற தண்ணி ஓடக்கூடாதுல்ல. கம்மாயை பள்ளம் போட்டு இந்த தண்ணியை பூரா கொண்டு போய் அங்கே சேரு, அதை செய்கிறதே இல்லை. இதெல்லாம் எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். கம்மா ஊருக்குள்ளே, சிட்டிக்குள்ளே, கிராமத்தில் ஊர்னி இருக்குது. அதெல்லாம் சுத்தம் பண்ணி சுற்றி செவர் கட்டி ஒரு குழந்தைங்க உள்ளே விழுகாத அளவுக்கு, மொத்தம் தண்ணி போய் நிற்கணும், குழந்தைங்க உள்ளே விழுந்துடக்கூடாதுல்ல, அதை செய்யலாம்ல. அதை செய்ய மாட்டாங்க. அப்பனுக்கு செலவு வைக்கிறேன், ஆத்தாளுக்கு செலவு வைக்கிறேன், மாமனுக்கு செலவு வைக்கிறேன், இதே அவங்களோட எண்ணமே. அவங்க பேரை கொண்டுக்காரணும், பேரை கொண்டுக்காங்க, ரொம்ப நல்ல விஷயம். குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க, உழைங்க. உங்களோட சொந்த உழைப்பில் உழைக்கணும். கம்பெனி வைங்க, கடை வைங்க, ஹோட்டல் வைங்க, இப்படி வச்சு நீங்கள் செய்யணும். பொது வாழ்க்கையில் வந்துட்டு பொதுமக்கள் பணத்தை பிடிங்கி செய்யக்கூடாது. இது வந்து பெரிய தவறு இல்லை. இந்த தவறை பண்ணக்கூடாது. எவ்வளவு இடம் சும்மா கிடக்கு, ஏனையாச்சும் அரசியல்வாதி மரத்தை வைக்க சொல்லு, இல்லை தண்ணி நிப்பாட்டுறதுக்கு ஏனையாச்சும் அரசியல்வாதி ரெடி பண்ண சொல்லு, எதுவும் செய்ய மாட்டாங்க.
நான் மக்களே, தண்ணி நம்மளுக்கு மெயின். தண்ணி நிப்பாட்டினோம்டா ஊர்னி அழியக்கூடாது, கம்மா அழியக்கூடாது, மரம் அழியக்கூடாது. பண்ணை மரம் வச்சா நம்மளா சாப்பிட போகிறோம்ன்றீங்க. நம்ம பாட்டன் வச்சுருந்தா இன்றைக்கி நம்ம சாப்பிட்லாம்ல? அப்படி நினைக்காதீங்க நம்மளா சாப்பிட போகிறோம்ட்டு. நம்ம பாட்டி தாத்தா வச்சுருந்தா இன்றைக்கி நம்ம சாப்பிட்லாம். இன்றைக்கி ஒரு நொங்கு 10 ரூபா 15 ரூபா இருந்தால் கிடைக்க மாட்டேதே. பார்த்தீங்களா? மரம் வச்சு வளங்க, ரொம்ப நல்லது. அரசியல்வாதியை அதிகமாக நம்பாதீங்க. அவங்க நம்புனீங்கன்னா அவங்கள உங்களை அழித்து அவங்க தான் வாழ்வாங்க. சரியா? நம்மளுக்காக வாழுங்க. இன்னும் எத்தனையோ பேர் அடுத்த ஆளுக்காக வாழ்கிறீங்க. 50 ரூபாயும் 100 ரூபாயும் வாங்கிட்டு போய் ஓட்டை போடுறீங்க. நேற்றெல்லாம் பிரதமர் வந்திருந்தாள், அவர் முன்னாடி உட்காந்துருக்காங்க வயசானவங்க பூரா. பூராமே ஒரு ஒரு கோட்டரை குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க மூஞ்சியை பார்த்தீங்களா? அவங்கள உட்கார வைக்கிறதுக்குன்னு கோட்டரை கொடுத்தா தான் உட்காருவாங்க, இல்லைன்னா யாரும் உட்கார மாட்டாங்க. உங்களோட பிளான் ஒரு கோட்டரை 200 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க எல்லாத்தையும். பூரா போதையில் அப்படியே ஆடிக்கு உட்காந்துருக்காங்க. 200 ரூபாயும் 100 ரூபாயும் கொடுத்து உங்களை பூரா உறிஞ்சுறாங்க. இன்னைக்கு உங்கள்கிட்ட 10 ரூபா இருந்தால் தான் நீங்கள் ஒரு பொருள் வாங்க முடியும். அவங்கள நம்பிக்கை இருந்தீங்கன்னா எத்தனை நேரம் நம்புவீங்க? ரேஷன் அரிசி போடுறாங்க, எங்கேயோ கம்மியான விலையில் வாங்கிட்டு வந்து இங்கே போட்டுட்டு நம்ம நாட்டில் விளையிற நல்ல அரிசியை பூரா கம்மியான விலைக்கு வாங்கி எங்கேயோ கொண்டு போய் அதிகமாக விற்கிறாங்க. புரிஞ்சா? ரேஷன் அரிசி போடலன்னா நீங்கள் ஒரு நல்ல அரிசி தின்றுவீங்க. அவங்க வாங்கி போய் விற்க முடியாது. அங்கே ரேட்டை கம்மியாக வாங்கிட்டு வந்து இங்கே கொடுத்துட்டு இங்கே விலை கம்மியாக வாங்கி போய் அங்கே கொடுப்பாங்க.
எல்லா பேரும் நல்ல அரிசி தின்ட்டீங்கன்னா அவங்களுக்கு அரிசி கிடைக்காதுல்ல. நம்ம மாதிரி இந்த அரிசி சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்களா? இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. பூரா ஏமாத்து வேலை. நாட்டுக்குன்னு எந்த நல்ல விஷயமும் செய்யலையே. பூரா பிச்சை போட்டதே இருக்குது, வேறு எதுவும் கிடையாது. முதலமைச்சர் பிரதமருக்கு மாலையை போட்டு பூஜை பண்ணுறாங்க, சாமி கும்பிட்றாங்க. நம்ம எப்படி நம்புறது? அது கடவுளா இது கடவுளா சொல்லுங்க. முதலமைச்சர் பிரதமர் இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் மாலையை போட்டு கும்பிட்றத பார்த்துருக்கீங்களா? செலவு வச்சுருக்காங்களா? எதுங்க கடவுள் சொல்லுங்க? முதலமைச்சர் பிரதமர் கடவுளா இல்லை அது கடவுளா? இவங்கெல்லாம் அந்த இருக்க கடவுள் அந்த காலத்தில் பிரதமராக இருந்தவங்களா, முதலமைச்சராக இருந்தவங்களா, இல்லை ராஜாவாக இருந்தவங்களா, ராணியாக இருந்தவங்களா? யார் இவங்களாம் சொல்லுங்க? எத்தனையோ தாத்தா பாட்டி எவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டுருப்பாங்க. இன்றைக்கி பூரா கஞ்சி இல்லாமல் உட்காந்துருக்காங்க. எல்லா பேரும் கடவுளை நம்புறதுனால. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையிலிருந்து அப்படியே மதுரை, தேனி, கம்பம், குமுளி இந்த வழி போய்க்கே இருக்கலாம். ஒரே மெயின் ரோடு. ரோட்டு மேலே ஒரு கோயில் இருந்துச்சு. பேரை சொல்கிறேன், பாண்டி கோயிலுன்னு ஒன்று. நானும் 10 வயசுலேருந்து அந்த ரோட்டில் போய் படம் பார்ப்பேன். அங்கிட்ட ஒரு தேட்டர் இருக்குது. அந்த கோயிலில் என்றைக்கு தீபம் எரிஞ்சு எரியாமல் இல்லை, ரயில் தீபம் எரியும், மாலை ஓட்டிருப்பாங்க மக்கள். அந்த கோயில் பெரிய பெரிய கோயிலோட தோற்று போகும். ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு. அந்த கோயிலில் எப்போ பாரு தீபம் எரிஞ்சிக்கே இருக்கு, நல்லா ஜோடிச்சு வச்சுருப்பாங்க. இப்போ அதில் ரோடு போகுது. மக்கள் நிறையா வந்து கும்பிடுவாங்க. ஏதாச்சும் ஒரு 2 பேர் வந்து பூஜை பண்ணிக்கே இருப்பாங்க. இன்றைக்கி அந்த கோயிலும் காணோம், அந்த மக்களும் காணோம். என்னாச்சு? போச்சா? இப்படித்தான் நம்ம வாழ்க்கை. சரியா? நல்லா முடிவெடுங்க.